தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க. மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வ.
அடியே மனசா அடியலா.
ஏன் முட்டக்கரத்தா வந்துகிட்டு தானே இருக்கேன், ஏன் இப்படி கத்துறியே?
அடி இந்த குப்பை மாவை காணமுன்னு தாண்டி காடையே தேடி வரேன், எங்க போனான்னு தெரியல. எங்கேயாவது பாத்தியலாம் டி? என்ன ஆயிட்ட? குப்பை மாத்தாவ உங்க ஒரு பொண்ணு டவுசரையா விட்டுட்டு போயிருக்காரு, நீங்க வாட்டுக்கு இப்படி தொலைச்சிட்டு நிக்கிறீங்களே என்னங்கிறேன். நாளைக்கு அவர் ஏதாவது கேட்டா பொறுப்பு யார் ஏத்துக்கிறது? நீ நல்லாத்தையும் பொறுப்பு ஏத்துக்கிற பொறுப்பு. இந்த பாத்ரூம் வருது, காட்டு பக்கமா ஒதுங்கிட்டு வரோம்னு போனா ஆளையும் காணாம பேரையும் காண மாட்டி.
என்னது பாத்ரூம் போகணும்னு காட்டு பக்கம் ஒதுங்க போச்சா? ஏன் லூசு மட்டக்கராத்தா, அதான் ரூமுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்குல்ல, அதுக்குள்ள போச்சல வேண்டியதானே?
பாத்ரூம் இருக்குன்னு நானும் போனேன். நம்ம ஊர்ல எல்லாம் தரையோட தரையா பீங்கா மிதச்சிருப்பான். இங்க என்னமோ ஒரு ஆள் ஒசரத்துக்குள்ளடி உட்கார வச்சிருக்கேன், அதுல என்னமோ ஏறிக்கிட்டு உட்காரணுமாம்ல, அப்புறம் என்னன்னு இறங்குறது? அதுக்கு பயந்துகிட்டு தான் காட்டு பக்கமா ஒதுங்க போறோம்னு போனா.
ஐயோ கொடுமைய கொடுமைய, எங்களைனாலும் கூப்பிட்டு கேட்டுக்க கூடாதா? எங்க ரூம்ல எல்லாம் இந்தியன் டாய்லெட் தானே இருந்துச்சு, இங்கேயாவது வந்து போயிருக்கலாம்ல. இதுக்காண்டி எங்கிட்டு போய் தொலைஞ்சிச்சு அந்த ஆத்தா வேற.
அடே அர்ஜென்டா இருக்கு அர்ஜென்டா இருக்கு வயித்த கலக்குதுன்னு ரொம்ப நேரமா திரிஞ்சா போய் இருடின்னு சொல்லி அங்கிட்டு போய் பார்த்தோம்னா அத்தா தண்டி ஒசரமா அலடி பீங்கா மிதிச்சிருக்காங்க. அதோடதே எங்கிட்டாவது காட்டு பக்கமா ஒதுங்கிட்டு வரோம்னு போனா எங்கிட்டு திரியிறாளோ என்ன செய்யறாளோ, போனையும் எடுத்துட்டு போகல எம்டி.
போச்சுவா, உன்னைய நம்பித்தானே அந்த ஐயா விட்டாரு. அவர் பொண்டாட்டிய தொலைச்சிட்டீல. இன்னைக்கு டவுனுக்குள்ள எங்கிட்டு போய் தேடுறது? இங்கனக்குள்ள எங்கனக்குள்ள காடு இருக்கு. எவ வீட்டுல போய் உட்காந்து என்னத்த நார் அடிக்க போறீங்களோ போங்க. இன்னைக்கு அலமேலாத்தா குடும்பம் அந்தர குழந்தை.
தடியோ தடியே, ஊராது வச்சிருக்காளுக, ஊரு வயலும் சிரிக்கி எங்க கொண்டுட்டு வந்து கல்யாணம் பண்றாளுக? ஊரு காட்டுக்குள்ள கல்யாணம் பண்றதுக்கு இடமே கிடைக்கல, இனி இம்பிட்டு காடு கொண்டுட்டு வந்து கல்யாணத்தை முடிக்கிறாளுகளே. வார வருவேன். அடி குப்பமா, எங்கடி போன? உன்னை காண வேணும் கடவையா தேடிக்கிட்டு இருக்கிறேனா? ஆமா, நான் எங்க போனேன்? ஒதுங்குறதுக்கு இடம் தெரியாம ஊரே தேடி புட்டு இப்பத்தே ஒரு இடத்துல இருந்துட்டு வரேன்.
ஆத்தா ஏதோ காட்டு பக்கம் போறோம்னு போனியா, எங்க போய் ஒதுங்குன?
அடி ஒதுங்குறதுக்கு இடம் தெரியாம தாண்டி நம்ம ஊரு மாதிரி வயக்காடு வரப்புக்காடு எங்கிட்டாவது இருக்குன்னு சுத்தி தேடி பாப்பமேன்னு பார்த்தா இந்த மண்டபத்தை சுத்தி வெறும் கடையும் கண்ணியுமாவுல இருக்கு. அதோட தான் பாவாடை கூட்டிட்டு போய் பாத்ரூம்ல விட்டியா. அந்த பாத்ரூம் ஒசரம் இல்லாம கொஞ்சம் நம்ம வீட்டுல இருக்கிறது மாதிரி இருக்கவும் உட்கார்ந்து போயிட்டு வந்தேன். இது என்னடி பாத்ரூம் கட்டி வச்சிருக்காங்க ஒரு ஆள் ஒசரத்துக்கு, இதுல என்னன்னு ஏறி குதிச்சா இருக்கிறது? பாவாடை கூட்டிட்டு போனானாக்கு இந்த அன்னைக்கிளி தங்கி இருந்த ரூம்ல கூட கீழே உட்கார பாத்ரூம் அமுட்டி கேட்டிருந்தா கூட நீ அங்கிட்டு போயிருக்கலாமே பாவி.
போன வரைக்கும் போத முடியாத்தா, இருக்கிற வரைக்கும் என்னத்தையும் திங்காம வீடு போய் சேர்ந்துடணும். இதுக்கு மேல நம்மளால முடியாதுத்தா. என்னத்தையும் கிடைக்குதேன்னு வல்லு வதக்குன்னு வாயில போட்டு போட்டு வயித்த கலக்குனா போக முடியுதா? எங்கேயும் போனா இப்படித்தான் எனக்கு ஒரு தொல்லை வந்து தொலைஞ்சிரும். இந்த டவுசரு மாத்திரை வாங்கிட்டு வரோம்னு சொல்லுச்சுன்னா அதையும் ஆளை காணுமே.
அத்தை அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாதே. இதுக்காண்டி பயத்துக்கிட்டு சாப்பிடாம இருக்க முடியுமா? எல்லாரும் ரூம்லயும் பாத்ரூம் இருக்கு, ஏதாவது ஒரு ரூம்ல போயிட்டு போக. அப்படியே நீங்க போகணும்னா எங்க ரூமுக்குள்ள போய்க்கலாம் வாங்க. இதுக்காண்டி பயத்துக்கிட்டு சாப்பிடாம கிடக்காகலாம்ல.
என்ன மாடி அத்தா, ரிசேப்ஷன் ரிசேப்ஷனாக ஒன்னத்தையும் காணா ஒரு மேல சத்தம் கூட வைக்காம இருக்கு.
அத்தா அதெல்லாம் நாளைக்கு முகூர்த்தத்துக்கு தான் மேலதால வரும். இன்னைக்கு சும்மா நம்ம நயன்தாராவுக்கு மோதிரம் மாத்தினாங்கல்ல, அது மாதிரி நைட்டுக்கு மோதிரம் மாத்திட்டு அம்பிடுத்தேன் சாப்பிட்டுவிட்டு போய் படுக்க வேண்டியதே. காலையில கல்யாணத்துக்கு தான் எல்லாம். இப்ப நம்ம மோதிரம் மாத்தத்தே வந்தது.
ஆமா, விடிய விடிய போன நோண்டிக்கிட்டு இருப்பா, எல்லா சேதியவும் கேட்டுக்கிட்டு இருப்பா. போ முட்டியே போ, போய் ஒரு சேலை துணிமணியை மாத்திட்டு ஓடியா. படக்கு தலக்குன்னு போய் ரிசப்ஷன்ல உட்காருவோம், போட்டா கிட்டெல்லாம் எடுக்கணும்ல, வாட்ஸ்அப் குரூப்ல போடணும்ல, டீ சேட்டச்சு வைக்கணும். போ போய் மாத்திட்டு ஓடியா. சரிடி அம்மா, நான் போய் மாத்திட்டு வரேன். எங்க டவுசர் வந்தா ரூமுக்கு வர சொல்லுங்க, மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு.
சொல்றேன் சொல்றேன், போங்க போங்க.
சேத்தாடியோ, செத்த இடத்துல என்ன பாடா போச்சு.
அம்மா அங்க பாருமா, இவளுங்க கழுத்துல எல்லாம் தக தகன்னு தங்க நகை மின்னுது. நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தாம்மா பாசிமணிய போட்டுட்டு வந்திருக்கோம்.
நான் என்னடி உனக்கு ஒண்ணுமா வாங்கி கொடுக்காம இருந்தேன்? நூறு ரூபாயும் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஒத்த பவுன்னாலும் வச்சிருக்கியா? ஒண்ணுமில்லாம ஓட்டாண்டியா தானே உன் புருஷன் கொண்டுட்டு வந்து விட்டுருக்கேன். அப்ப இப்படித்தான் வீங்கி போய் நிக்கணும். நில்லு, அப்புறம் நான் என்ன செய்யறது?
ஆமா, ஆனா உனா நீ என்னையவே திட்டு.
நான் நாள் அந்த பதினஞ்சு ரூபாயும் காசு மாலைய பத்திரப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன்டி. குடியார பேதியில ஓவேன் உன் புருஷன் அந்த ஆட்டக்காரிய கூட்டிட்டு வந்து அதையும்ல ஆட்டையை போட்டுட்டு போயிட்டா. இல்லைன்னா அதைனாலும் மாட்டி விட்டுருப்பனே. இப்படி மொட்டை கழுத்தா வந்து நிக்க எனக்கும் சங்கட்டமாத்தே இருக்கு. என்ன செய்ய சொல்ற? நம்ம நேரம்னு போக வேண்டியதே.
அம்மா, மத்த வழுக கழுத்துல கிடக்கிறது கூட எனக்கு பெருசா தெரியலம்மா. அங்க பாரு, உன் மருமக அன்னக்கிளி கழுத்துல எத்தனை தண்டி டாலர் செயின் கிடக்குன்னு.
அன்னக்கிளி கழுத்துலயா?
இவளுக்கு ஏதடி இத்த தண்டி சங்கிலி? ஒருவேளை கவரிங்கா இருக்குமோ?
இந்த ஆட்டி மல்லிதான் கவரிங்க செயின் போட்டா கழுத்து அரிக்கும்னு சொல்லுவாங்களே, அவங்கள கல்யாணத்துக்கு கவரிங்க மாட்டிட்டு வர போறாங்க. எல்லாம் தங்க சங்கிலியா தாண்டி இருக்கான், ஆனா பெருசா இருக்கே.
ஒருவேளை எடுத்திருப்பாளமா? அம்மா அம்மா அங்க பாரு, உன் பேத்தி பெருசு வர்றா, கூப்பிட்டு நைஸா ஏதாவது பேச்சு கொடுத்து கேளு. ஏன் பாப்பா, அப்ப உனக்கு கிச்சா பிடிக்காதா?
பிடிக்கும், ஆனா அவ அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதனால தான் பிடிக்காது. மத்த நேரம் பிடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஷிப்னா எல்லாம் தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்ல.
மாமா கேளுமா. நிம்மி
பூமாரி வாடி, அந்த பக்கம் போலாம். உமரை பத்தியாம்மா, நீ வழிய போய் நிம்மின்னு கூப்பிடுற, அது எப்படி பேசுது பாரு.
நிம்மி என்னடி அப்பத்தாவ கண்டும் காணாத மாதிரி போற? உங்க அப்பன் வரலையா கல்யாணத்துக்கு?
எங்க அப்பா வந்தா உங்களுக்கு என்ன, வரலைன்னா உங்களுக்கு என்ன? திமிரு பிடிச்சது. அவ ஆத்தாக்குள்ள திமிரு இவளுக்கு அப்படியே இருக்குமா? எப்படி பேசுதுன்னு பாரு, மொழியும் அதுகும்.
ஆத்தா அப்படி பேசுற? அப்பத்தா பாசமா தானே கேக்குறேன்.
உங்க பாசம் என்னன்னு எங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. கொஞ்சம் தள்ளுங்க, நாங்க ஸ்டேஜுக்கு போகணும்.
என் தங்கம் அப்படியே அந்த வயசுல என்னைய பார்த்தது மாதிரில இருக்கு. அப்பத்தா பாவாடை சட்டை போட்டு ரெட்டை குடும்பி ஓட்டா இப்படித்தே உன்னைய மாதிரி அழகா இருப்பேன். அந்த காலத்து ஆளுக்கெல்லாம் பங்கசம் பங்கசம்னு என் பின்னாடியே திரிவாங்க. அம்புட்டு அழகா இருக்கும் டி. அப்பத்தாவை பார்த்தது மாதிரியே உள்ள இருக்கு.
அம்மா, இப்ப இது ரொம்ப முக்கியமா? முதல்ல விஷயத்தை கேளுமா. அந்த குட்டி பிசாசு எப்படி முறைக்குதுன்னு பாரு.
இவ ஒருத்தி. அத்த நிம்மி, அம்மா கழுத்துல போட்டிருக்க தங்கச்சங்கிலி சூப்பரா இருக்கே, அப்பாவா வாங்கி கொடுத்தேன்?
எங்க அம்மா கழுத்துல போட்டிருந்தா எங்க அப்பா தான் வாங்கி கொடுப்பாங்க. அப்ப என்ன அடுத்தவங்கள வாங்கி கொடுப்பாங்க?
பேத்திக்கு எம்போட்டு அறிவு, இப்படித்தான் துடுக்கா பேசணும். அப்பத்தான் யாரும் கிட்ட நெருங்க முடியாது. அம்மாவுக்கு அப்பாதே வாங்கி கொடுப்பேன், வேற யாரும் வாங்கி கொடுப்பா? ஆமா, எத்தனை பவுனு எப்ப வாங்கினிய?
அதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல. குட்டி பிசாசு, உங்க ஆத்தா உனக்கு இதை தான் சொல்லி கொடுத்தாளா? பெரியவங்க கிட்ட இப்படிதான் மரியாதை இல்லாம பேசுவியா? எங்க அம்மா எனக்கு நல்லா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க முதல்ல பெரியவங்க மாதிரி நடந்துக்கோங்க. ஏய் பூமாரி, வாடி நம்ம அந்த பக்கம் போய் போலாம்.
ம் சரிக்கா.
திமிரு பாத்தியாமா? அவ ஆத்தாளுக்குள்ள திமிரு இதுக்கு அப்படியே இருக்குமா? அப்படியே அம்மாளுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்குவாரு. குட்டி பிசாசு புள்ளையாது எப்படி பேசுதுன்னு பாரு. கிராதகி
முளைக்க முன்ன இம்புட்டு பேசுதுன்னா அப்ப இதுக்கு எம்புட்டு திமிரன் பாரு. அந்த வயசுலயே அவ ஆத்தா நெல்லுன்னா நிற்கும், உட்காருனா உட்காரும். இப்ப இதுக்கு சொல்லவா வேணும்? திமுட்டு பயவில்ல எப்படி பேசிட்டு போகுதுன்னு பாரு. கொஞ்சம் கூட மட்டு மரியாதை இல்லாம. ஆத்தாடி நம்ம அப்பனை பெத்தவல்ல, நம்ம அப்பத்தால இப்படி எல்லாம் பேசலாமான்னு தோணுதா அதுக்கு? ரப்பு கொண்ட வயவுள்ள.
எல்லாம் அவ ஆத்தா சொல்லி கொடுக்கறதுமா. இன்னாரு இப்படி கேட்டா இப்படி இப்படி பதில் சொல்லணும்னு எல்லாம் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கு. இல்லைனாவா இப்படி பேசுது? அட்டேங்க அப்பா, இப்பவே இது இப்படி இருக்கு, நாளைக்கு போற வீட்டுல எப்படி இருக்குமோ?
இந்த சின்ன குட்டி அப்படி இல்லடி, அது நம்ம ரத்தம், அப்படியே நம்மள மாதிரியே இருக்கும். இந்த பெருசு பெரிய விஷம். ஆத்தாடி எப்படி ஒண்ணு சொல்ல முன்ன பதினாறு பாடுதுன்னு பாரு. ரப்பு கொண்டதை நிக்க வச்சு கேட்டதே தப்பு. இத போய் அப்படியாவ ஆத்தா காரிட்ட சொன்னாலும் சொல்லுமே.
ஆமா ஆமா, அப்படியே பெரிய இதை கேட்டுவிட்டோம். சொன்னா சொல்லிட்டு போகுது விடுமா. அவ ஆத்தா வந்து நம்ம தலையை ஏறடிடுவாளாக்கும்.
சரி வா, இப்படி நட்டம் பண்ணிட்டு காலு வலி வந்ததே மிச்சம். அங்கிட்டு போனா என்ன குடிக்கிற ஆளுக என்ன திங்கிற ஆளுகன்னாலும் பார்க்கலாம்.
ஆமா, இந்த திங்கிறதுக்கு தாமா நீ லாய்க்கு. இம்புட்டு நாள் உன் மையன் உன்கிட்ட அம்மா அம்மான்னு எப்படி உறவாடிக்கிட்டு தெரிஞ்சான். இதுவரை ஒரு பவுன்லினாலும் ஒரு செயின் எடுத்து போட்டிருக்கானா உனக்கு? எம்புட்டு நல்லது கெட்டது வந்துச்சு நீ பேசுனதுக்கு அப்புறம். அதெல்லாம் செய்ய மாட்டாமா. பொண்டாட்டி புள்ளையன்னு நல்ல விவரமா பொழைக்கிறான்.
பொழைச்சிட்டு போறேன் விடும்டி. அதுக்காக அவன்கிட்ட என்ன மல்லு கட்டிக்கிட்டே நிக்க முடியும்? நீ தான் ஒன்னத்துக்கு லைக் இல்லாம போட்டதை பூரா அழிச்சிட்டு வந்துட்ட. அவ ஒன்னும் போட்டுட்டு வரலைனாலும் இருக்கிற இடத்துல எப்படி பொழைக்கணுமோ அப்படி பொழைக்கிற. அவ காரியக்காரிய பொண்டாட்டியா இருந்து அவ காரியமா வாழ்ற. நீ ஒண்ணுமில்லாதவளா போய் இப்படி உருப்படாமையில திரியிற. அடுத்தவளை பார்த்துக்கிட்டு வீஞ்சிக்கிட்டு திரியத்தாண்டி லாயக்கு. வந்ததோல போய் என்னத்தையும் திண்டு நாளும் தொலைஞ்சு மனசு ஆத்துவா.
உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, போமா.
இதுக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது.
ஏய் போதும் மச்சான், எவ்வளவு தாண்டா தேய்ச்சிட்டு இருப்ப? பொண்ணுங்க கூட இவ்வளவு மேக்கப் போட மாட்டாங்க போல இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம பிரைட்டா தெரியணும்லடா, கொஞ்சம் அமைதியாயிரு. நம்ம மட்டும் பொண்ணுங்களோட எந்த விதத்துல குறைச்சலா இருக்கோம்? நீ மாப்பிள்ள மச்சான், சும்மா கெத்தா பளபளன்னு இருக்க வேணா.
சூப்பர் தல, சூப்பர் தல. பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் மாப்பிள்ளை பொண்ணை விட ரொம்ப கருப்பா இருக்காருன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதுல ஒரு பொருளை கிளம்பி ஊரெல்லாம் அதே பேச்சா பேசிக்கிட்டு இருப்பாங்க. பொண்ணுக்கு ஈக்குவலா சும்மா பளபளன்னு போய் நின்றா தானே மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்க.
என்ன பாவாடை, அப்ப நான் கருப்பா இருக்கேன்றீங்களா?
நான் உங்களை கருப்புன்னு சொல்லல தல. பொண்ணுக்கு எப்படியும் பத்து பன்னெண்டு கோட்டிங்னாலும் போட்டு மெருகு ஏத்திருப்பாங்க. நம்ம கழுத கோகுல் சண்டலைனாலும் போட்டு கொஞ்சம் கலரா போய் நிக்கணும்ல. பொண்ணை விட நீங்க எந்த விதத்துலயும் குறைஞ்சிடக்கூடாது பாருங்க. உங்க ஃப்ரெண்டுங்கிற முறைக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா நீங்க ஏங்கிட்டே பாயிரிய பத்தியில.
பாவாடை எப்போதுமே நம்ம பக்கம்டா. சரி சரி போதும் விட்றா, ஒத்த பக்கத்து கண்ணத்தை தேய்ச்சி எடுத்துறாத, இதுக்கு மேல அடிக்கிறதுக்கு அங்க ஒண்ணும் இல்ல. சரி விடு, ஆனா பின்னாடி போட்டோவை பார்த்து நீ டல்லா இருக்கேன்னு ஃபீல் பண்ணா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல மச்சான். டேய் என்னடா ஆளுக்கு ஆளுக்கு இதையே சொல்றீங்க, அப்ப நான் அந்த அளவுக்கு டல்லா இருக்கனா? டல்லா இருக்கேன்லாம் சொல்ல முடியாது, பொண்ணு போட்டிருக்கிற கோட்டிங்க்கு உன் மேக்கப் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு வேணா சொல்லலாம். சரி சரி விடு, அவங்க பொழைச்சு போட்டோம். அப்புறம் பாவாடை, உங்களுக்கு ஏதாவது மேக்கப் போடணும்னா சொல்லுங்க, போட்டுருவோம்.
ஐயையோ தல, நான்லாம் கம்மா கரையில கரம்பை அள்ளி தேய்ச்சி குளிக்கிற ஆளு. எனக்கு இந்த மேக்கப் எல்லாம் செட் ஆகாதுப்பா. எனக்கு கரம்ப மண்ணு உப்பு சோப்பு இருந்தா போதும், நீங்க போட்டு அள்ளி தேய்ங்க.
ஜீவா தம்பி வாங்கப்பா. தம்பி, யாரோ உங்க ஃப்ரெண்ட் இந்த பேக்கை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க, எங்கனப்பா வைக்கட்டும்? சார் அது நைட்டு பார்ட்டிக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ட்ரீட் கேட்டாங்க, அதுக்கு தான் கொஞ்சம் சரக்கு இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வேணும்னாலும் எடுத்து கொடுங்க.
என்னது இந்த பேக்கு ஃபுல்லா சரக்கா?
இருக்கட்டும்பா, என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நான் வாங்கி கொடுத்துக்கிறேன், இதை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வைங்க. ஐயோ அப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையவே ஆர்டர் போட்டிருக்காங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணாலும் எடுத்து கொடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
தல எனக்கு கேட்டேன்.
பாவாடை ஃபங்க்ஷன் முடியட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
தல காலையில இருந்து வேலை பார்த்து கை காலெல்லாம் வலிக்குது தல. லைட்டா ஒரு பெக் மட்டும் போட்டுக்கிறனே.
ஏலே, ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னா சாப்பிடலாம்லடா, அதுக்கு என்ன அவசரம்? சாப்பிட்டு விட்டுட்டு பொறுமையா சாப்பிட்டுட்டு போக. இப்ப பொண்டு உள்ளேலாம் இருக்குல்ல.
ஐயோ தாத்தா, நான் என்ன லேடிஸ்க்கு நடுவுலையா வச்சு சாப்பிட போறேன்? நான் பாட்டுக்கு ரூமுக்குள்ள ஒரு ஓரமா ஒதுக்கி உட்கார்ந்து ஒரே ஒரு கப்பு மட்டும் அடிச்சிட்டு போறேன். அதுக்கப்புறம் வந்து மத்ததை சாப்பிட்டுக்கிறேன். உடம்பெல்லாம் வேலை பார்த்து வலிக்குதுல தாத்தா. உன் வீட்டு கல்யாணத்துக்கு தானே அலைஞ்சேன், ஒரு பெக்கு கொடுக்க மாட்டியா?
கிறுக்கு பையன் என்னத்த சொன்னாலும் கேட்க மாட்டேன். தம்பி, மாப்பிள்ளைய மேடைக்கு வர சொல்றாங்க, நீங்க கூட்டிட்டு போங்க.
ஆமா தல, நீங்க கூட்டிட்டு போங்க, நாங்க பின்னாடியே வந்துடுறோம்.
தலைவா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்களேன்னு தான் பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்க ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே சாப்பிட்டு அலப்பறைய கொடுத்துறாதீங்க, பேரு கெட்டு போயிரும்.
அட என்ன தலை நீங்க, உங்க பேர் கெட்டு போற அளவுக்கு நடந்துக்கோனா சும்மா லைட்டா ரெண்டே ரெண்டு சிப் மட்டும் முடிச்சிட்டு வந்துடுறேன். நீங்க போங்க தலை, நீங்க போங்க. பின்னாடியே நாங்க எப்படி வந்து ஜமாளிக்கிறோம் பாருங்க.
என்ன சமாளிக்கிறீங்களா?
ஐயோ ஜமாய்க்கிறோம் ஜமாய்க்கிறோம்னு சொல்றேன் தலை, நீங்க போங்க தலை, சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு.
அப்பா பாத்துக்கோங்க. சரிப்பா, நீங்க கூட்டிட்டு போங்க, அங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி மச்சான், சரி வா போலாம். பாவாடை பார்த்து.
அட பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் புது மாப்பிள்ளை, நீங்க கிளம்புங்க. அங்க என் தங்கச்சி உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரி வாடா, டைம் ஆச்சு. ம்.
அட பேக்க கொடுங்கய்யா, சும்மா கையிலேயே வச்சுக்கிட்டு. அட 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 அட, மாப்பிள்ளை ஃபாரின் சரக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்காரே, இதெல்லாம் நம்ம என்னைக்கு பார்க்க என்னைக்கு குடிக்க. ம் இன்னைக்கு நாளை விடக்கூடாதுடா பாவாடை, விட்டுறாதே.
ஏலே, திடீர்னு யாராவது வந்துட்டா என்ன பண்ணுவ? ஒரு சூசு கீசுல கலந்து வச்சுக்கடா.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே தெய்வமே. ஆனா ஆளாகப்பட்டடி ஊரை விட்டு ஓடி போனது சும்மா இல்ல, பல பல வேலைகள்லாம் பார்த்துட்டு தான் போயிருக்க நீ.
அதெல்லாம் அந்த வயசுடா. சரி சரி, டக்குன்னு உள்ள வையி, ஏதாவது சூசுல கலந்துக்க.
ஓகே ஓகே பெருசு, நீ டென்ஷன் ஆகாத. நீ டென்ஷன் ஆகி என்னையும் டென்ஷன் ஆக்கி விட்டுருவ போல இருக்கே. ஆத்தா, அந்த ஜூஸை இந்த ஜூஸோட கலந்துட்டேன், இனி யாருக்கும் டவுட் வராது, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்பப்ப மயக்க வர்ற நேரம் பூரா இதை வந்து குடிச்சு தெளிஞ்சுக்க. என்ன இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆத்தா உன்னைய கண்டுக்கிறாது. ஊருக்கெல்லாம் இதே மாதிரி கலந்து குடிக்கணும்னு நினைச்ச திரும்பவும் உன்னை பைசல் பண்ணி பேக்கப் பண்ணி அனுப்பிரும் பாத்துக்க. இன்னைக்கு ஒரு நாள் என் ஜாக்க வச்சு என்ஜாய் பண்ணிக்க பெருசு.
ஏலே, மயக்கம் வந்தா தெளிய வைக்கிறதுக்கு அலமேல் இருக்கா? இத குடிச்சு நான் தெளிஞ்சேன்னா என் நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு தெரியும்டாய். நீ வயசு புள்ள குடிச்சு தெளிஞ்சுக்க, நான் போய் ஃபங்க்ஷனை பாக்குறேன்.
இதுக்கு மேல ஓன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்? சரி சரி, கிளம்பு கிளம்பு.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்?
சம்மந்தியம்மா, அம்சாவுக்கு இந்த Dress அம்சமா இருக்குல்ல? அவளுக்கு எது நல்லா இருக்கும், அவளுக்கு எது எடுப்பா இருக்கும்னு பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணிருக்கிய. அப்ப நல்லா இல்லாம இருக்குமா? ரெண்டு பேருக்கும் அம்சமா இருக்கு. ரொம்ப சந்தோஷங்க சம்மந்தியம்மா. ஆமா, நெடுவாள் எங்க ஆளையே காணோம்? சமையல் ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்த்துட்டு வாடின்னு அதை டேஸ்ட் பாக்குறோங்கிற பேர்ல குழம்ப மேல கொட்டிக்கிட்டாளாம். அதான் துணி மாத்த போயிருக்கா.
என் உறக்கத்தை திருடிச் சென்று உறவாடும் பூவே, உன் சிரிப்புக்குள்.
ஐயோ, ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல? நீங்க பதறாதியே, அவ எப்போதும் இப்படித்தேன். ஒரு வேலை பார்க்க சொன்னா நம்ம பதினாறு வேலை பார்க்கறது மாதிரி பண்ணி வைக்கும். வீட்டுலயும் அப்படித்தேன், வெளியிலயும் அப்படித்தேன். லேசா துணியில பட்டுருச்சேன், அதான் துணி மாத்திட்டு வேற துணி கட்டிட்டு வரோம்னு போயிருக்காங்க. வந்துருவா வந்துருவா. <laughs> சரிங்க சம்மந்தியம்மா, பிள்ளைங்கள மோதிரம் மாத்திக்க சொல்லிக்கலாமா? நேரம் ஆயிடுச்சுல. ஆ அப்புறம் என்ன, தாராளமா. அதுக்கு தானே மக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க.
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும், பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் திட்டல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி.
நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை.
நிறுத்துங்கடா பாட்டை.
அத்தாடி, அக்கா குடிச்ச ஜூஸ் வேலையை காட்டிருச்சு போல் இருக்கே. நீ மாசா உன்னை இந்த பாவாடை குடிக்க போறான் செம்ம மாசா. வெளிநாட்டு சரக்கெல்லாம் அடிச்சு எம்புட்டு நாளாச்சு. பாவாடை இன்னைக்கு உனக்கு வாழ்வு தான்டா. அடிச்சு விடு, அடிச்சு விடு.
ஏய் பாவாடை.
யவா நீயா? ஏக்கோ என்னக்கா?
ஏய் எங்க மாமாவை பாத்தியாடா?
ஆமாவா? எந்த மாமா?
அதான்டா எங்க அத்தையோட மன்னவர், என்னோட மாமனாரு. இந்த பக்கம் வந்தாரா? காடெல்லாம் காணமேன்னு தேடிக்கிட்டு இருக்காங்கடா. அங்கே ஸ்டேஜ்ல கூப்பிடுறாங்கல்ல.
ஓ பெருசா, இப்ப தக்கா போறாரு. இந்நேரம் ஸ்டேஜுக்கு போயிருப்பாரு. நீ பின்னாடியே போனா அவரை பிடிச்சிடலாம்.
என்னடா பச பிடிக்கிறது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா கையில என்ன பாட்டிலு? நீ மட்டும் தனியா உட்காந்து ஜூஸ் குடிக்கிற?
இது இது தனி ஜூஸுக்கா, தாகமா இருக்கேன்னு தனியா உட்கார்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ போ, அவர் ஸ்டேஜுக்கு தான் போயிருக்காரு.
எனக்கு ரெண்டு வாய் குடுறா, நான் குடிச்சிட்டு போறேன்.
அக்கா இது லேடிஸ் எல்லாம் குடிக்க கூடாது, இது ஜென்ஸ் ஜூஸ்.
ஏ லேடிஸ் ஜூஸ் ஜென்ஸ் ஜூஸ்னா இருக்கு. மாசா எல்லாரும் குடிக்கலாம், ரெண்டு வாய் குர்ரா, தாகமா இருக்கு.
ஏக்கோ சொன்னா நீ கேட்க மாட்டே. அவன் இது ஜென்ஸ் ஜூஸ்னு சொல்றேன்ல, ஆம்பளைங்களுக்கு மட்டும், பெண்கள்லாம் இது not allowed. நீ போ முதல்ல.
அட குர்றாங்கிறேன்.
ஏக்கோ அது குடிக்க கூடாதுக்கா, சொன்னா கேளு.
ஏன் குடிக்க கூடாது? ஜூஸ் இல்லைன்னா ஆம்பளைய ஜூஸு பொம்பளைய ஜூஸுன்னு. தாகமா இருந்தா யார் வேணா எதை வேணா குடிக்கலாம்.
ஏக்கோ என்னக்கா குடிச்சிட்ட?
என்னடா ஜூஸ் இது? ஒரு மாதிரி உடம்பெல்லாம் முறுக்குது.
அடி பாவி மகளே, பாரின் ஜூஸ குடிச்சா முறுக்காம என்னடி பண்ணு? ஐயையோ இன்னைக்கு என்ன ஆகும்னு தெரியலையே. நெடுவாளி.
எஸ் கணம் கோட்டாடர் அவர்களே,
இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதோ, என்னெல்லாம் செய்ய போறாங்களோ. பாவாடை, இதுக்கு மேல நீ இங்கனக்குள்ள இருந்த உனக்கு சங்கு தாண்டா. எஸ்கேப்.
என்னடா பாட்டு பாடுறீங்க? ஆ என்ன பாட்டு பாடுறீங்க? ஆடல் பாடல்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்ப பார், இப்படி இருக்கணும்.
போட்டு தாக்கு, ஒரு புற போட்டு தாக்கு, அந்த கடையன போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, சக்க போடு நீதான் போட்டு தாக்கு.